Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, சோதனை செய்து பார்க்காதே. ஆமை ஒன்று ஆற்றை கடப்பதற்காக ஆற்றில் இறங்கியது. அப்போது ஒரு தேள் ஓடி வந்து, ஆமையண்ணா, நான் அவசரமா அந்த கரைக்கு போக வேண்டியிருக்கு. உன் முதுகுல ஒரு ஓரமா இடம் கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு அமைதியா அக்கறை போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஆமைக்கு பாவமா இருந்தது. இருந்தாலும் ஒரு எச்சரிக்கைக்காக, உன்னை பார்த்தா எனக்கு பாவமா தான் இருக்கு, முதுகுல ஏத்திக்கிட்டு போறேன், ஆனா வழியில ஏதாச்சும் சேட்டை கிட்ட பண்ணினேன்னு வச்சுக்கோ, உரிச்சு போடுவேன் சரியா அப்படின்னு சொல்லி முதுகுல ஏற்றி கொண்டது ஆமை. தோளில் சந்தோஷமாய் ஏறி கொண்டது தேள். சிறிது தூரம் போனதும் தேளுக்கு ஒரு சந்தேகம். பாறை மாதிரி இருக்குதே இந்த ஓடு, இதுல கொட்டினா வலிக்குமா? சரி, லேசா கொட்டித்தான் பார்ப்போமே. மெல்ல ஒரு கொட்டு கொட்டிச்சு தேளு. ஆமை கேட்டது, ஏய் என்ன பண்ற அப்படின்னு. அதுக்கு தேள் சொல்லிச்சு, இல்லைண்ணா தெரியாம கொடுக்கு பட்டுடுச்சு, மன்னிச்சிடுங்க. ஆமை அதை பெருசாவே எடுத்துக்கொள்ளவே இல்லை. கரையை அடைய இன்னும் பாதி தூரம் இருந்தது. தேளுக்கு மீண்டும் ஒரு எண்ணம், லேசாக கொட்டியதால தான் ஓடு கொஞ்சம் கூட அசையவே இல்லையோ, கொஞ்சம் அழுத்தமாக கொட்டினா? சற்று அழுத்தமாகவே இந்த வாட்டி கொட்டிச்சு. ஆனாலும் ஓடு கொஞ்சம் கூட அசையவே இல்லை. என்னடா தம்பி புத்தியை காட்டுறியா அப்படின்னு கேட்டுச்சு ஆமை. அட இல்லைண்ணா, கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்தது, கொஞ்சம் கொடுக்கால அழுத்தி பிடிச்சுக்கிட்டேன், அதுக்கு போய் பெருசா பேசுறியே அப்படின்னு சொல்லிச்சு தேள். ஆமை தலையை அசைத்து கொண்டே ஏதோ முணுமுணுத்து கொண்டே நீந்தியது. கொஞ்ச தூரம் சென்றது. அப்போது கரைக்கு இன்னும் சில அடி தூரங்கள் தான் இருக்கு அப்படிங்கிறத தேள் பார்த்தது. இப்போது தேளுக்கு தைரியத்துடன் கொஞ்சம் அகங்காரமும் வந்துருச்சு. தேள் சொல்லிச்சு, நான் கொட்டுனா எவ்வளவு பெரிய யானையா இருந்தாலும் அலறி ஓடும், சின்ன மிருகமா இருந்தாலும் வாயில நுர தள்ளி செத்தே போயிடும். இந்த தம்மா துண்டு ஆமைய அசையக்கூட மாட்டானே, இதோ கரையை நெருங்கிருச்சு, கடைசியா ஒரு தடவை கொட்டி பார்க்கலாம் அப்படின்னு பலத்தை எல்லாத்தையுமே திரட்டி அழுத்தமாக ஒரு போடு போட்டது தேள். ஆமைக்கு இப்போது கோபம் வந்தது. நீ சரியா வரமாட்ட போல் இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. தேளும் கரையை நெருங்கி விட்ட தைரியத்துல, பிறந்த நாள் முதலாவே கொட்டி கொட்டி பழகிட்டேன், இந்த பத்து நிமிஷம் பயணத்துக்கெல்லாம் பழக்கத்தை மாத்திக்க முடியாது, இது பழக்க தோஷம், நீதான்ப்பா கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிச்சு தேள். ஆமை சிரித்தபடியே சொன்னது, உனக்கு இருக்கும் பழக்க தோஷம் மாதிரியே எனக்கும் ஒன்று உண்டு, அது இதுதான் அப்படின்னு சொல்லி நீருக்குள் மூழ்கி எழுந்தது. எழுந்து பார்த்தா முதுகுல தேள் இல்லை, அது செத்து நீரின் மேல் மிதந்து போனதை கண்டது. பிறரின் உதவியை ஒருபோதும் சோதனை செய்து பார்க்காதீங்க. கேட்கும் போதெல்லாம் மறுக்காமல் உதவிகள் செய்யும் வரைதான் நீங்க மதிக்கப்படுவீங்க. ஒரு முறை செய்ய முடியாமல் மறுத்து விட்டாலே போதும், நிரந்தரமாக நீங்க வெறுக்கப்படுவீங்க. அதுவும் உதவி செய்கிறேன் அப்படின்னு வர்றவங்களுக்கு துரோகம் எந்த காலத்திலையும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்பொழுது நிரந்தரமாக நீங்கள் இந்த உலகத்தில் இருந்து மறைக்கப்படுவீர்கள்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.